வணக்கம் மக்களே, 3.5 ஏக்கர் இருக்கிற மாதிரியான அருமையான அக்ரிகல்ச்சர் லேண்ட் இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. லேண்ட் பற்றின முழு விவரங்களுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த லேண்டில் 110 அடி இருக்க ஒரு கிணறு வித் 7 HP free சர்வீஸோடு இருக்குங்க. நீங்களே பாருங்கள் மக்களே, தண்ணி எவ்வளோ மேலே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 1000 அடி அண்ட் 1050 அடின்னு 2 போர்வெல் இருக்குங்க. ஸோ தண்ணிக்கு எந்த வித ப்ராப்ளம்ஸும் இருக்காது இந்த லேண்டில். இது போல் உங்களோட லேண்ட் சேல் ஆர் ப்ரமோட் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த லேண்டில் ஒரு கெஸ்ட் House இருக்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மாடு கட்டுறதுக்காக ஒரு பெரிய ஷெட்டும் இருக்குங்க. இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு Kaveri drinking water pipeline connect பண்ணியிருக்காங்க. ஒரு லேண்டுக்கு தண்ணி எவ்வளோ முக்கியமோ அதே அளவு முக்கியந்தாங்க தட வசதி. இது பார்த்திங்க அப்படின்னா 20 அடி பஞ்சாயத்து ரோடு வசதியோடு இருக்குங்க. எந்த விதமான பயிர் வச்சாலும் வளர்கிற மாதிரியான அருமையான பிளாக் சாயிலுங்க இது.
இப்போது மக்காசோளம் போட்டு லேண்டு கடைசி வரைக்குமே உங்களுக்கு பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க.
சுமார் ஒரு 60க்கும் மேலே தென்னை மரங்கள் நல்ல காப்போடு இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் 6 எலுமிச்சை மரம், 20க்கும் மேலே வாழை மரங்கள் இருக்குங்க. இந்த இடத்த உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து தரதாகவும் சொல்லியிருக்காங்க லேண்டோட ஓனர். ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இருக்க இந்த பிளேஸ்க்கு வர வழியிலேயே Muthayammal arts and science college, Muthayammal polytechnic காலேஜ்னு எல்லாம் இருக்குங்க. இத்தனை வசதிகள் இருக்க இந்த லேண்ட் நம்ம நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் ராசிபுரம்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சீராப்பள்ளி அப்படின்ற ஊரில் தாங்க இருக்குது. ஒரு ஏக்கரின் விலை 75 லட்சம் சொல்கிறாங்க. விலை நெகோஷியபிள் தாங்க. லேண்ட் பற்றின மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடு, மனை, விவசாய நிலம் வாங்குவது, விற்பது போன்ற தகவல் பற்றி அறிய நமது Oruvan real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.